Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரு டிரைவிங் கிளாஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பிகினர் புதுசாக car ஓட்ட பழகும் பொழுது என்னென்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும்னு நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் சூஸ் பண்ணியிருக்கிறது என்னுடைய தம்பியை. ஏன் என் தம்பியை நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாக்கா, அவர் ஒரு பிகினர். அதாவது அவருக்கு கிளச் கண்ட்ரோல் மட்டும் தான் தெரியும், மற்றபடி ஜட்ஜ்மெண்ட்டோ ஸ்டேரிங் கண்ட்ரோலோ எதுவுமே தெரியாது. ஸோ அந்த பிகினர் வச்சு மற்ற பிகினர்ஸுக்கு நான் இப்போ டிரைவிங் லெசனை எடுக்க போகிறேன். அதாவது லெசன் பை லெசனாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ லெசன் ஒன்ல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு பிகினர் டிரைவர் சீட்ல உட்கார்றதுக்கு முன்னாடியும் உட்காந்ததுக்கு பிறகும் என்னென்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும்னு நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஆனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மேலே இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிகினர் என்னென்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும் டிரைவர் சீட்டில் உட்காரதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? இதை நான் சொல்றது என் தம்பி வந்து உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருப்பான். நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவன் கரெக்டாக செய்கிறானா ஃபாலோ பண்ணுறானான்னு நான் இப்போ இந்த வீடியோவில் செக் பண்ண போகிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து நீங்களும் இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. டிரைவர் சீட்டில் உட்காரதுக்கு முன்னாடி ஒரு பிகினராக இருக்கிறீங்க, இது வரைக்கும் car ஓட்டவே தெரியல, car ஓட்ட பழக போறீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது லெசன் ஒன். சரி, ok, இப்போ நம்ம சொந்த வண்டியில car ஓட்ட பழக போறோம். அதாவது இப்போ இது என்னுடைய சொந்த வண்டி, என் தம்பி ஓட்ட போறான், நான் தான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன், டீச் பண்ண போறேன். ஸோ சொந்த வண்டியில நீங்க car ஓட்ட பழகும் பொழுது ஃபர்ஸ்ட் நீங்க கவனிக்க வேண்டியது டயர்ஸ் தான். டயர்ஸ்ல ப்ராப்பரா காத்து இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன் டயர்ஸ்ல காத்து இருக்கா அப்படின்னு செக் பண்ற சொல்றேன் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு லாங் டிஸ்டன்ஸ் போயிட்டு வருவோம், போயிட்டு வந்து நைட் ஃபுல்லா ஒரு இடத்துல நிப்பாட்டிடுவோம். அடுத்த நாள் காலையிலயோ இல்ல ரெண்டு மூணு நாள் பிறகோ நம்ம car எடுப்போம். டயரை கவனிக்காம car எடுத்தோம் அப்படின்னாக்கா ஒருவேளை ஆணி குத்தி பஞ்சர் ஆகி இருந்தா டயர் ஃபிளாட் ஆயிருக்கும். ஸோ டயர் ஃபிளாட் ஆகி இருக்கும்போது அதை நம்ம கவனிக்காம வண்டி எடுத்தா டயர் அடி வாங்கும். ஸோ அதனால தான் சொல்றேன், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஆயிருக்கு. ஸோ எப்பவுமே நீங்க வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நாலு வீல்லையும் காத்து கரெக்டா இருக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. செக் பண்றது மீன்ஸ் சும்மா பாத்துக்கோங்க, ஒன்றும் பஞ்சர் கிஞ்சர் இல்லையே, டயர் ஃபிளாட்டா இல்லையே அப்படின்னு பாத்துக்கோங்க, அவ்வளவுதான், சரிங்களா? ஒரு வாட்டி நம்ம காற்று அடிச்சா இருபத்தஞ்சு நாள்ல இருந்து முப்பது நாள் வரைக்கும் ரீசெக் பண்ணணும்னு தேவையில்லை, சரிங்களா? ok, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு டயர்ஸ்ல காத்து இருக்கான்னு செக் பண்றது. ரெண்டாவது ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இன்னும் வர மாட்டேங்குது,
அன்லாக் பண்ணணும்.
அது தெரியும், அன்லாக் பண்ணிட்டு நம்ம இப்போ டிரைவர் சீட்ல உட்கார போறோம். ஸோ ஹைட்டா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா டிரைவர் சீட்டை ஆல் the வே பேக்ல அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அதாவது ரொம்ப ஹைட்டா இருக்கும்போது நம்ம டிரைவர் சீட்ல என்ட்ரி ஆனா இந்த ஸ்டேரிங் இந்த தொடையில டச் ஆகும், இடிக்கும். ஸோ ரொம்ப ஹைட்டா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த சீட் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இந்த சீட் இப்படி இருந்தா நீங்க இந்த சீட்டை பின்னாடி தள்ளிடுங்க. ஃபுல்லா தள்ளிட்ட பிறகு நீங்க உள்ள ஏறுங்க.
ஏன்னா ஹைட்டாக இருக்கும்போது இந்த ஸ்டேரிங்கு இங்கே இடிக்கும். ஸ்டெப் டூவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லிவர்ஸ் இருக்குது. ஒன்று ஹைட் அட்ஜஸ்டபுள், இது வந்து ஹைட் அட்ஜஸ்டபுள் லிவர். இதை நம்ம இப்படி மேலே தூக்கணும்னாக்கா சீட்டு மேலே ஏறும். இது இப்படி நம்ம கீழே இறக்கணும்னாக்கா சீட்டு கீழே இறங்கும். சரிங்களா? உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி சீட்டை மேலேயோ இல்லை கீழேயோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு சில மாடல்களில் இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வராது. சரிங்களா? டாப் மாடல்ஸில் வரும். அண்டு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ரிக்ளைன் ஆப்ஷன், அதாவது இங்கே ஒரு லிவர் இருக்குது. இது நீங்கள் இப்படி புல் பண்ணால் இந்த சீட்டு மேலே வரும். இந்த இந்த சீட் காமிப்பா, இந்த சீட்டு இப்படி மேலே வரும். ஸோ உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய பேக் போனுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு பேர் வந்து ரிக்ளைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது உங்களுடைய சீட்டை முன்னே பின்ன இப்படி, முன்னே பின்ன இப்படி, ஓகேங்களா? எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதாவது டேஷ்போர்டில் முட்டிக்கு டச் ஆகாத மாதிரி அண்ட் உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ok, அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு, சீட்டை அட்ஜஸ்ட் பண்றது. இப்போ மூணாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னாக்கா கிளச்சு. நம்மளால கிளச்சை ஃபுல்லா ப்ரெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். கிளச்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ண முடியுதான்னு செக் பண்ணிக்கணும். ஹைட்டு குறைவாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சில நேரத்தில் கிளச்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ண முடியாது, பாதி தான் ப்ரெஸ் பண்ண முடியும். ஏன்னா எட்டாவது கிளச்சு. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சீட்டை முன்னாடி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஹைட்டு குறைவாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கிளச்சை ஃபுல்லாக நம்மளால ப்ரெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது மூணாவது ஸ்டெப்பு. இப்போ அடுத்தது நம்ம நாலாவது ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். அதாவது சைட் மிரரை அட்ஜஸ்ட் பண்ணுறது. சைட் மிரரை எப்படி நம்ம ப்ராப்பராக அட்ஜஸ்ட் பண்ணுறதை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோடைய லிங்க் இந்த வீடியோடைய கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கிறேன். ப்ளஸ் அது போக மேலே இப்போ ஐ பட்டன்ல வரும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? சைட் மிரரை ப்ராப்பராக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். ரெண்டு சைட் மிரர்ஸையும் அட்ஜஸ்ட் பண்ணணும். அண்ட் இந்த சைட் மிரர்ல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபுள், இன்னொன்னு மேனுவலி அட்ஜஸ்டபுள். எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபுள்னாக்கா இங்க ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, இங்க ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இந்த சுவிட்சை யூஸ் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இது எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபுள். இப்போ பாருங்க, சைட் மிரர் அட்ஜஸ்ட் ஆகும். இது மேலே கீழே ரைட்டு லெஃப்ட் இப்படி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சைட் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஜாய்ஸ்டிக்கை திருப்பி அந்த மிரரையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். மேலே கீழே லெஃப்ட்டு ரைட்டு. ஸோ ஓகேங்களா? கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும். நாலாவது ஸ்டெப்பு சைட் மிரரை அட்ஜஸ்ட் பண்ணுறது. அண்ட் மேனுவலி அட்ஜஸ்டபுள்னு சொன்னேன்னு பாருங்க, அது எப்படி அப்படின்னாக்கா இங்கே ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருப்பாங்க, இங்கே ஒரு குச்சி மாதிரி ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருப்பாங்க. அதை பிடிச்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணால் இங்கே சைட் மிரர் கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆகும். ஓகேங்களா? அது மேனுவல் நம்மளா அட்ஜஸ்ட் பண்ணுறது. இது எலக்ட்ரிக்கலி, இது மோட்டார் மூலியமாக அட்ஜஸ்ட் ஆகுறது. ஓகேங்களா? ஸோ சைட் மிரரில் ரெண்டு வகை இருக்கு, manually adjustable, electrically adjustable. Okay, நாலாவது ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. அஞ்சாவது ஸ்டெப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சீட் பெல்ட்டை போடுறது. இப்போ டிரைவர் சீட்டை நம்மளுடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு, சைட் மிரரையும் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு, எல்லாம் ப்ராப்பரா ok, இப்போ அடுத்தது அஞ்சாவது ஸ்டெப்பு, வண்டி மூவ் பண்றதுக்கு முன்னாடி சீட் பெல்ட்டை போடுறது. சீட் பெல்ட் போடுறதும் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு பாருங்க, லெஃப்ட் ஹேண்டை கொண்டு வாங்க. கொண்டு வந்து இப்படி பொறுமையா இழுங்க. அப்புறம் ரைட் ஹேண்டு இந்த கட்டை விரல் கண்ணாடிலையும் இந்த விரல் கண்ணாடிலையும் விடுங்க. இந்த கிளிப்பு இருக்கு பாருங்க, இந்த கிளிப்பு, இந்த கிளிப்பை பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இந்த கிளிப்பை நீங்க பிடிக்கலனாக்கா கிளிப்பு கீழே போகும். ஸோ இந்த கிளிப்பை நீங்க இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ இந்த ரைட் ஹேண்ட் இருக்கு பாருங்க, உங்களுடைய ஃபோர்ஸை கொடுத்து, ரைட் ஹேண்டுடைய ஃபோர்ஸை கொடுத்து நம்ம சீட் பெல்ட்டை இழுக்கணும். இழுத்து இங்க ஒரு கிளிப் இருக்கு, அந்த கிளிப்பில் மாட்டணும். அவ்வளோதான். இதோ இங்க ஒரு கிளிப் இருக்குங்களா, இந்த கிளிப்பில் அவ்வளோதான், சீட் பெல்ட்டு செட் ஆயிடுச்சு. ok, சீட் பெல்ட்டு செட் ஆயிடுச்சு. சீட் பெல்ட் இப்படி தான் போடணும். ஓகேங்களா? இது இந்த செஸ்ட் பகுதியில் இங்கே ஒரு பெல்ட் வரும், வயிற்று பகுதியில் இங்கே ஒரு பெல்ட் வரும். ஓகேங்களா? சீட் பெல்ட் இப்படி தான் ப்ராப்பராக போடணும். சில பேர் என்ன பண்றீங்க, சீட் பெல்ட் வார்னிங் அலாரம் கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக சீட் பெல்ட்டை தூக்கி பின் வழியா போட்டுறீங்க. அதாவது பல பேர் செய்யற தப்பு என்ன அப்படின்னாக்கா, இப்படி தூக்கி அலாரம் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி தூக்கி இப்படி போட்டு வச்சிடுறது. சீட் பெல்ட் பின்னாடி சீட்டுக்கு போடுறதா சீட் பெல்ட்டு? உங்களுடைய உயிரை காக்கிறதுக்காக தான் சீட் பெல்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சீட்டுக்கு போடாம சீட் பெல்ட்டை உங்களுக்கு போடுங்க சீட் பெல்ட். ஓகேங்களா? ஸோ அஞ்சாவது ஸ்டெப்பு சீட் பெல்ட் போடுறது. ok, அவ்வளோதான். டோட்டலாக அஞ்சு ஸ்டெப்ஸு. முதல் ஸ்டெப் என்ன, டயர்ஸில் காற்று இருக்கான்னு செக் பண்ணுறது. அதாவது உங்கள் சொந்த வண்டியில் நீங்கள் car ஓட்ட பழக போறீங்க அப்படின்னாக்கா, இதுவே நீங்கள் டிரைவிங் ஸ்கூலில் car ஓட்ட பழக போறீங்க அப்படின்னாக்கா அங்கே காற்று செக் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவங்களே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி ஓரளவுக்கு வச்சிருப்பாங்க வண்டியை. சரிங்களா? சொந்த வண்டியில் கற்றுக்க போகும்பொழுது கரெக்டாக நாலு வீல்லையும் காற்று இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த பழக்கம் எப்பவுமே தொடரணும். சரிங்களா? ரெண்டாவது, டிரைவர் சீட்டில் உட்காந்து டிரைவர் சீட்டை உங்களுடைய ஹைட் அண்ட் கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? மூணாவது, டிரைவர் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ண பிறகு கிளச் பெடலை உங்களால் ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ண முடியுதான்னு செக் பண்ணுங்க. அப்படி முடியலனாக்கா சீட்டை கொஞ்சம் முன்னாடி அட்ஜஸ்ட் பண்ணி மறுபடியும் கிளச் பெடலை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ண முடியுதான்னு செக் பண்ணுங்க. ஓகேங்களா? கிளச் பெடலை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ண முடியுது அப்படின்னாக்கா ok, நீங்கள் கரெக்டாக செட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அண்டு நாலாவது, சைட் மிரர்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுறது. சைட் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு சைட் மிரரை எப்படி ப்ராப்பராக அட்ஜஸ்ட் பண்ணுறது பற்றி தெளிவு கிடைக்கும். அண்ட் அஞ்சாவது, சீட் பெல்ட்டை மாட்டுறது. வண்டியை நம்ம மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி சீட் பெல்ட்டை இப்படி மாட்டணும். சீட்டுக்கு மாட்டக்கூடாது, உங்களுக்கு மாட்டணும். ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. எப்பவுமே நீங்கள் பிகினராக இருந்தாலும் சரி, பிகினராக இருந்து வண்டி ஓட்டி ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் சரி, இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை எப்பவுமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ லெசன் ஒன் கிளாஸ் இதோட முடிஞ்சது. இப்போ நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் என் தம்பி கரெக்டாக பண்றான்னு, இப்போ நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் என்னுடைய தம்பி கரெக்டாக பண்றானா இல்லையான்னு இப்போ நான் செக் பண்ண போறேன். ஏன்னா அவன் பிகினர் அப்படிங்கிறதுனால நான் இப்போ செக் பண்ண போறேன். சரிங்களா? ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய தம்பி நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறானா அப்படின்னு நான் செக் பண்ண போகிறேன். என் தம்பி ஒரு பிகினர், ஆல்ரெடி சொல்லிட்டேன். கிளச் கண்ட்ரோல் மட்டும்தான் தெரியும், வேற எந்த கண்ட்ரோலும் இவனுக்கு தெரியாது. சரி, இப்போ நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் நீங்கள் பண்ணுங்க பார்ப்போம்.
ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து டயரில் காற்று இருக்கான்னு செக் பண்ணணும். ஸோ க டயரில் கரெக்டாக காற்று இருக்கா, இல்லை காற்று இறங்கியிருந்தால் காற்று அடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம செகண்ட் ஸ்டெப் போகணும். இப்போ க டயர்லேருந்து கரெக்டாக காற்று இருக்குது. ஸோ செகண்ட் ஸ்டெப் எனக்கு ஏற்ற மாதிரி சீட் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட். ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் எனக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கா? ம் போதும், எனக்கு இது ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் போதும். நெக்ஸ்ட் வந்து இப்போ ரிக்ளைன் ஆப்ஷன். ரிக்ளைன் ஆப்ஷன் வந்து எனக்கு வந்து பேக் போனுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா இது கரெக்டாக இருக்குது. ஸ்லைடிங் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ நான் முன்னாடி இழுத்துக்கிறேன். நான் முன்னாடி இழுத்தா கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குது. இப்போ எனக்கு வந்து ஓகேவா இருக்குது. ஸோ இது செகண்ட் ஸ்டெப். தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டெப் வந்து கிளச்சு ஃபுல்லாக என்னால் ப்ரெஸ் பண்ண முடியுதா? ஸோ கிளச்சு ஃபுல்லாக என்னால் ப்ரெஸ் பண்ண முடியுது தேர்ட் ஸ்டெப். ஸோ ok, அப்போ இதுவும் எனக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ ஃபோர்த்து ஸ்டெப் வந்து mirror adjustment, side mirror adjustment. Side mirror நீங்கள் ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறேன்.
ஆல்ரெடி என் தம்பிக்கு சைட் மிரரை எப்படி ப்ராப்பராக அட்ஜஸ்ட் பண்ணுறதை பற்றி நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதனால அவன் சைட் மிரரை அட்ஜஸ்ட் பண்ணுறான் கரெக்டாக. இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த சைட் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ இந்த வீடியோட ஆட் பண்ணால் இந்த வீடியோடைய லென்த் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ அதனால அந்த வீடியோ தனியாக போட்டிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ fourth step side mirror adjustment இது எனக்கு வந்து ப்ராப்பராக இருக்குது. Right and left hand side வந்து ப்ராப்பராக இருக்குது, எனக்கு விசிபிலிட்டி கரெக்டாக இருக்குது. So fifth step fifth step வந்து சீட் பெல்ட் போடுறது. சீட் பெல்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான திங். ஸோ சீட் பெல்ட் போடுறது ரொம்ப முக்கியம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ பிகினர்ஸ் தேவையான ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபைவ் ஸ்டெப்பும் அண்ணன் சொன்ன மாதிரியே நான் வந்து கரெக்டாக பண்ணிட்டேன்.
அண்ட் இந்த வீடியோவில் நான் வந்து சென்டர் மிரர் பற்றி சொல்லலை, அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது லெசன் டூவில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லலை. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வண்டியை மூவ் பண்ண கற்றுக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஃபைவ் ஸ்டெப்ஸை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாலே பிகினராக இருக்கும்போது இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ணால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் பொழுதும் இந்த பழக்கம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். சரிங்களா? இது ஒரு சேஃப்டி பர்பஸ் தான். பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் இந்த ஃபைவ் ஸ்டெப்ஸும் ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான் நான் இப்போ சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த ஃபைவ் ஸ்டெப்ஸையும் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ ok, இப்போ நம்ம லெசன் ஒன்னை முடிச்சிட்டோம். ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை நம்ம இப்போ இந்த லெசன் ஒன் வீடியோல பார்த்தாச்சு. இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை நீங்கள் ஒரு பிகினராக இருக்கும்போது ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் ஆட்டோமேட்டிக்காக இந்த பழக்கம் உங்களுக்கு வரும். இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் இது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதுல என்ன சேஃப்டி இருக்கு அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இருக்கு, ஹிடன் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்கு. அது நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். பிளஸ் அது போக இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிள் தான், இது கூட எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சில ஹேட்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. பட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. சரிங்களா? புதுசா ஓட்டுறவங்களுக்கு தெரியாது. இந்த ஃபைவ் ஸ்டெப்ஸ் பத்தி நான் இப்போ சொல்லி கொடுத்துருக்கிறேன், அவங்க இப்போ கத்துப்பாங்க. சரிங்களா? அவங்க தெரிஞ்சுப்பாங்க. சரி, ok, நம்ம அடுத்த லெசன் டூல பாத்தீங்கன்னாக்கா வண்டி எப்படி நம்ம மூவ் பண்ண வைக்கிறது பத்தி பார்த்துடலாம். இந்த வீடியோல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தா இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களுடைய டவுட்டை கேளுங்க. உங்களுடைய டவுட்டுக்கான கிளாரிபிகேஷன் நான் சீக்கிரம் தரேன். ok ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.